தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, ஆளுநரை சந்தித்த தவெக தலைவர் விஜய்க்கு பாஜக மாநில தலைவர் Annamalai பாராட்டு தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் பெண்களுக்கான பாதுகாப்பின்மை குறித்து ஆளுநரை சந்தித்து பேசியிருப்பதை வரவேற்கிறோம் என்றும் பாஜக தலைவர் Annamalai தற்போது அண்மை செய்தி வெளியாகியுள்ளது. ஆளுநரை சந்தித்த தவெக தலைவர் விஜய்க்கு பாஜக மாநில தலைவர் Annamalai பாராட்டு தெரிவித்துள்ளார். இதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திமுக ஆட்சியில் பெண்களுக்கான பாதுகாப்பின்மை குறித்து ஆளுநரை சந்தித்து பேசியிருப்பதை வரவேற்பதாகவும் Annamalai தெரிவித்துள்ளார். வழக்கை திசை திருப்ப முயற்சித்து வரும் திமுக அரசை கண்டித்து அனைத்து கட்சியினரும் முன்வர வேண்டும் என்றும் பாஜக மாநில தலைவர் Annamalai கேட்டுக் கொண்டுள்ளார். வழக்கை திசை திருப்ப முயற்சித்து வரும் திமுக அரசை கண்டித்து அனைத்து கட்சியினரும் முன்வர வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் Annamalai கேட்டுக் கொண்டுள்ளார். நம் சகோதரிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என பாஜக மாநில தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் விக்னேஷ். பாஜக தலைவர் Annamalai தற்போது செய்தி வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம் விக்னேஷ்.
வணக்கம் திவ்யா. தமிழக ஆளுநர் RN ரவியை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் சந்தித்து தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பான சூழலை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி மனுவை வழங்கியிருக்கிறார். இந்த நடவடிக்கைக்கு தமிழக பாஜக சார்பில் தங்களுடைய வரவேற்பை தெரிவித்துக் கொள்வதாக தமிழக பாஜகவினுடைய தலைவர் Annamalai தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டிருக்கிறார். இது தொடர்பாக அவருடைய எக்ஸ் வலைதள பக்கங்களில் பதிவிட்டிருக்கக்கூடிய கருத்துக்களை பார்க்கும்போது, அண்ணா பல்கலைக்கழக மாணவி மீது திமுக நிர்வாகி பாலியல் தாக்குதல் நடத்தியதை கண்டித்தும் விசாரணை குறித்து முன்னுக்கு பின் முரணாக காவல்துறையும் அமைச்சர்களும் பேசி வருவதால் திமுக அரசினுடைய விசாரணையில் நம்பிக்கையின்மை குறித்து தமிழக பாஜக தொடர்ந்து குரல் கொடுத்து வருவதாக குறிப்பிட்டிருக்கிறார். இன்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் சகோதரர் விஜய் அவர்களும் திமுக ஆட்சியில் பெண்களுக்கான பாதுகாப்பின்மை குறித்து ஆளுநர் அவர்களை சந்தித்து பேசியிருப்பதை வரவேற்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். வழக்கினுடைய விசாரணையை திசை திருப்ப தொடர்ந்து முயற்சித்து வரக்கூடிய திமுக அரசை கண்டித்து பாதிக்கப்பட்ட மாணவியின் சகோதரனாக அனைத்து கட்சியினரும் முன்வர வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளையும் தமிழக பாஜக தலைவர் Annamalai விடுத்திருப்பதோடு நம் சகோதரிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் எனவும் அவர் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டிருக்கிறார். நேற்றைய தினம் இந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளாகவே மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு தமிழகம் முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக பாஜக சார்பிலும் அதிமுக சார்பிலும் மாநிலம் தழுவிய போராட்டமும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நேற்றைய தினம் அதிமுக IT wing பிரிவு சார்பாக தனியார் மாலில் நேற்றைய தினம் அந்த பதாதைகள் ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த அதிமுகவினுடைய IT wing நிர்வாகிகளுக்கும் தங்களுடைய பாராட்டுகளை தமிழக பாஜக தலைவர் Annamalai தெரிவித்த நிலையில் தற்போது இன்றைய தினம் தமிழகத்தில் திமுக ஆட்சியில் பெண்களுக்கான பாதுகாப்பின்மை குறித்து ஆளுநர் அவர்களை சந்தித்து பேசியிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயினுடைய செயல்பாடுகளும் நடவடிக்கைகளும் வரவேற்பதாகவும் தமிழக பாஜக தலைவர் Annamalai தன்னுடைய சமூக வலைதள பக்கங்கள் மூலமாக தெரிவித்திருக்கிறார். திவ்யா.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.